This is more than a legacy. This is a source of inspiration, sharing the journey of discovery. P S N College of Engineering and Technology.
Chengalpattu அருகே சுங்கச்சாவடியில் ஓட்டுநர் இறங்கிய நேரத்தில் லாரியை கடத்திச் சென்ற நபரை திரைப்பட பாணியில் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு விரட்டிச் சென்று காவல்துறையினர் பிடித்த பரபரப்பு சம்பவம் நடந்துள்ளது. பிடிபட்ட நபருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள்.
அப்படியே மடங்கு, மொத்த பேரும் மடங்கு.
மேல்மருவத்தூர் அருகே உள்ள கல்குவாரியிலிருந்து ஜல்லிக்கற்களை ஏற்றிக்கொண்டு சென்னை குன்றத்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்த லாரி பரனூர் சுங்கச்சாவடியில் வந்தது. லாரியின் ஃபாஸ்டேக் கணக்கில் பணம் இல்லாததால் லாரியை ஓட்டுநர் கமலக்கண்ணன் ஓரம் கட்டினார். ஃபாஸ்டேகில் பணம் ரீசார்ஜ் செய்ய இறங்கிய நேரத்தில் அங்கிருந்த ஒருவர் லாரியை வேகமாக எடுத்துக்கொண்டு ஓட்டிச் சென்றார். அங்கிருந்த காவல்துறையினர் உடனடியாக தாம்பரம் மாநகர காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததோடு லாரியை சேசிங் செய்தனர். மகேந்திர சிட்டி அருகே இருந்த தாம்பரம் மாநகர காவல்துறையினர் லாரியை மடக்கி பிடிக்க முயன்றனர். அங்கும் நிற்காமல் வேகமாக லாரியை அந்த நபர் ஓட்டிச் சென்றார். சிங்கப்பெருமாள் கோவில் அருகே திருத்தேரி பகுதியில் பணியில் இருந்த காவல்துறையினர் லாரியை மடக்கினர். லாரியை நிறுத்துவது போல் போக்கு காட்டிய அந்த நபர் லாரியை மீண்டும் வேகமாக இயக்கினார். அப்போது அங்கே பணியில் இருந்த போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் லாரியின் மீது ஏறியுள்ளார். ஆனாலும் அந்த நபர் லாரியை நிறுத்தாத நிலையில் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் லாரியில் தொங்கியபடியே சென்றுள்ளார்.
அப்படியே மடங்கு, மொத்த பேரும் மடங்கு.
லாரி சிறிது மெதுவாக சென்றதும் லாரியிலிருந்து அவர் கீழே குதித்தார். லாரி கடத்தல் குறித்து மறைமலை நகரில் பணியிலிருந்த காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மற்றொரு லாரி மூலம் அந்த லாரியை மடக்க முயன்றபோது லாரியை இடப்பக்கமாக திருப்பி தப்ப முயன்றபோது தடுப்புச் சுவர் மீது அந்த லாரி மோதி நின்றது. இதையடுத்து லாரியை கடத்திய நபரை பிடித்த காவல்துறையினர் அவரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
This is more than a legacy. This is a source of inspiration, sharing the journey of discovery. P S N College of Engineering and Technology.